நான் யாருன்னு உனக்கு தெரியாது தம்பி. பொறியில் சிக்கிய கார்த்தி சிதம்பரம், நிலைமை மோசம். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்படுகிறது. சிவகங்கை மக்களவை தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சியான இந்திய மக்கள் கல்விக் கழகத்தின் வேட்பாளர் devanathanyadav போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பாக ப. சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரம் போட்டியிடுகிறார். தேவநாதன் என்பவர் சிவகங்கைக்கு புதியவர் என்று karthikchidambaram விமர்சனம் செய்திருக்கிறார். நான் சிவகங்கைக்கு புதியவன் என்றால் ஏன் ராகுல் காந்தி வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார் என்று devanathanyadav தனது பிரச்சாரத்தில் கேள்வி எழுப்புகிறார். இது மக்களிடையே எளிமையாக சென்றடைகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. என்னை புதியவர், வெளியூர்காரர் என்று விமர்சிக்கும் கார்த்தி சிதம்பரம் எத்தனை முறை தொகுதிக்கு வந்தார் என்பது தெரியாது. உங்களை விட சிவகங்கை தொகுதியில் அதிகம் பயணம் செய்தவன் நான். எனது தேசிய மக்கள் கல்விக் கழகத்தில் இருந்து 2011 வேட்பாளர்களை நிறுத்தி சிவகங்கை, காரைக்குடி, திருமயம் மற்றும் திருப்பத்தூர் தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தலில் 3ஆம் இடம் பெற்றேன் என்று கூறினார். இது ஜனநாயகத்திற்கும் பணநாயகத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். இதில் ஜனநாயகம் வெற்றி பெற வேண்டுமானால் பாஜக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும். சிவகங்கை தொகுதியில் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் தொழிற்சாலைகள் உள்ளிட்ட எந்த ஒரு பணியையும் அப்போது நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் ஏற்படுத்தவில்லை. அதேபோல்தான் அவரது மகன் கார்த்தி சிதம்பரமும் தொகுதிக்கு எதையும் செய்யவில்லை. இருவரும் ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றிவிட்டனர் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், வேலூர் நாடாளுமன்ற வேட்பாளர் கதிரானந்த் மகளிர் உரிமை தொகை குறித்து கொச்சைப்படுத்தியும் பேசியுள்ளார். அதேபோல் அமைச்சராக உள்ள பொன்முடி ஓசி பஸ் என பெண்களை கொச்சைப்படுத்தி பேசினார். இந்த திட்டங்களுக்கான பணத்தை கோபாலபுரம் வீட்டை அடகு வைத்து செய்தீர்களா? இது மக்களின் வரிப்பணத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டம். திமுக ஆட்சியில் தமிழகம் கஞ்சா உள்ளிட்ட போதைகளில் திளைத்து வருகிறது. திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்பதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரை அதற்காக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தமிழகத்தில் எங்கு பார்த்தாலும் கஞ்சா பறிமுதல் என்ற செய்தி வெளிவந்த வண்ணம் உள்ளன. தமிழை வளர்க்கிறோம் என்று கூறி அழித்து வருகின்றனர் என்றார். தேவநாதன் யாதவின் இந்த அனல் பறக்கும் பிரச்சாரம் எளிய மக்களையும் சென்றடைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது பிரச்சாரத்தை தொடர்ந்து karthikchidambaram செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் கூட்டமாக கேள்வி எழுப்புவதையும் கார்த்தி சிதம்பரம் பதில் தர முடியாமல் திணறியவாறே மக்களிடம் கோபமடைந்து பேசுவதையும் காண முடிகிறது. இந்த முறை தான் வெல்வது என்பதை கார்த்தி சிதம்பரம் உணர்ந்தே இப்படி நேரடியாகவே மக்களிடம் கொதிக்கிறார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளரான தேவநாதன் யாதவின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்று அரசியல் ஆர்வலர்கள் பலர் கணிக்கத் தொடங்கியுள்ளனர்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.